நாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டிலு சாராயம் என் சீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு சேமனூர்ல சுருட்டு வாடா அடிக்குதுடா. கிளம்பிட்டான்டா மதுரை பாண்டி முனி, கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. இந்த சேமனூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பொல்லாத தெய்வம் அந்த முனியாண்டி, அந்த கருப்பசாமி, அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த கிராமத்துக்கு அந்த மக்களை காப்பாற்ற ஓடியாரான். அறுநூறு வருஷம் ஜீமா கருவை உடமறந்தான் படுக்க என்னை நாடு ஊராம் பேர் வாங்க வச்ச கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா தத்துருவமாக இங்கே வரப்போகுது. தயவு செஞ்சு இந்த தூங்குறவங்க எந்திரிச்சு சிம்பிடுங்காமல் வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா நல்லது. சங்குங்கெல்லாம் மிதித்து உழப்ப போகிறாங்க, எத்தனை பேர் பல்லு கட்ட போறியோ. தயவு செய்து சாமி வரும். உண்மையான தெய்வத்தை இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுவேன் எப்பயுமே. ஏன்னா நான் வந்து பேருக்காக சாமி கூப்பிடலை, நாங்கள் பரம்பரையே கோடாங்கி சொல்கிற வாக்கும் சரி, அள்ளி கொடுத்த சாம்பலும் இது வரைக்கும் ஒரு அசகு பசகு வராமல் இந்த நாட்டு மக்களும் இங்கே வந்திருக்கின்ற என்னை எல்லா உறவுகளும் நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் என் தெய்வத்தை பூரா கூப்பிடுறேன். தயவு செய்து ஆடுறவங்க சாமி வந்தால் ஆடிரு. அதே மாதிரி புருஷன் வைவார்னு பயப்படுறவன் போல வீட்டுக்கு போயிரு. நீ ஆடி போடுற புருஷன் உள்ள அருவாளை தூக்கிட்டு வர்றேன், உன்னை யாரா ஆட சொன்ன அப்படின்னு ஒரு ஊரில் அப்படித்தான் புருஷன் சும்மா இருக்கேன், பொண்டாட்டி ஆடிருச்சு. அவன் பாவம் பிடிக்க முடியல, அவன் பொண்டாட்டி ரெண்டரை டன்னு கனத்த ஒம்பளை, அவனும் பிஸ்கட்டை கொடுத்து என்னென்னமோ பண்ணியிருக்கான்.
ஆ
முசு முசு. இதில் என்ன லட்சணம்னா, சாமியான புருஷனும் பொண்டாட்டி கம்மாக்கரையில் தனியாக உட்காந்தவங்க. அவன் ஒத்தாலும் மாட்டை நிப்பாட்ட முடியலை.
ஆஹா
ரெண்டு பேரும் பாஞ்சு சீமக்கரையில் உருண்டு அங்கே பீரு பாட்டில் உடச்சி போட்டிருப்பாங்க போல, மூஞ்சி ஈஞ்சிலாம் குத்தி உள்ளே வர்ற ரத்தக்கரை.
அது சரி. ஆ ஆ அடடடா.
அதனால இந்தா ஊதிட்டாங்க. நீங்கள் நாலு பேரும் திரும்பி பார்க்காம போங்க தான். எக்க வச்சு ஏத்து. ஹலோ ஹலோ சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட சிவகங்க சீமையில சொல்லுக்கு கட்டு போட்டுச்சுடா என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் சேமனூர்ல உள்ள உன் தங்கச்சி ரெட்டச்சி அம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில கொஞ்ச நேரம் நீ மகுடி ஓட்டு விளையாட வா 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 வா. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே சேமனூர் கிராமத்துல நீ தரும முனின்னு பேர் வாங்கணும் போட்டா பம்ப நிறைச்சவே என்ன போல பால எங்கு போட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க வாழ்ந்த காலத்துல இந்த சேமனூர் கிராமத்துல நம்ம எப்படி இருந்தாங்க, நம்மளையெல்லாம் எப்படி வளர்த்தாங்க. குடிக்க ஊரலில்லே சேமனூர்ல குடிக்க கஞ்சி இல்லே, முப்பாட்டங்காலத்துல நம்மளுக்கு கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கொடியக்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிருமுன்னு சேமனூர் கிராமத்துல பதிமூணு வருஷம் பஞ்சமா போகுதுடாய், பஞ்சந்தாங்களே. அப்ப சேமனூர்ல உள்ள நம்ம கிழவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்புச்சாமிய. அப்ப சேமனூர்ல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி அடையில சேமனூர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடையில மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நாளையில சேமனூர்ல உள்ள நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த சேமனூர்ல இருக்க சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி சேமனூர்ல நம்ம ஆதி கிழவனும் கிழவியட்டா மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி ஆண்டி சாமிக்கு வளர்த்த கறி மாட ரெண்ட பூட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம்மா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவி மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரும் வாசத்துக்கும் ரெட்டச்சி அம்மனுக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் இங்க சேமனூர்ல உள்ள என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழமை மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழமை மதுரை தெரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ ரெட்டச்சி அம்மனுக்கு வளர்த்த புள்ள மாட ரெண்ட பூட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி பத்தி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய சேமனூர்ல உள்ள என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவை உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். சேமனூர்ல உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம்பத்தலே சேமனூர்ல இருக்க சாமிக்கெல்லாம் வீரம்பத்தலே. என் கெட்டிக்கார சாமி துள்ளி குதிச்சு வர போறியா, இல்ல உன் தொட்டி புள்ளையில பேயடிக்க விட போறியா? ஆயிரம் பாட்டில சாராயம் அட பாண்டி முனி, ஆயிரம் பாட்டில சாராயம் உனக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டிலு சாராயம் என் சீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு சேமனூர்ல சுருட்டு வாடா அடிக்குதுடா. கிளம்பிட்டான்டா மதுரை பாண்டி முனி, கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. கள்ளிசேரி நல்ல கம்மாயா நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசேரி நல்ல கம்மாயா. ஏ பொல்லாத உடமாரமா உனக்கு அறநூறு நல்ல வருஷமா உனக்கு கட்டடம் கிடையாதுடா. உனக்கு பட்ட சீமா கருவ உடமரம் தான் படுக்க என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிசேரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் அந்த மூணடி ஊத்து தண்ணிய விட்டு உன் தங்கச்சி காளியாத்தாவை கூட்டிக்கிட்டு இங்க கூப்பிடுறாடா ரெட்டச்சி மாட்டா. ஆளுயர விச்சருவா, அட ஆளுயர விச்சருவா, இன்னைக்கு நாட்டுல உனக்கு அசையாதுடா என் கருப்பேன் புடியருவா. அந்த கடுங்கடி படுக்கைய விட்டு கொஞ்ச நேரம் புறப்படுதுடா நொண்டி சாமி. டேய் தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா உனக்கு விச்சருவா.
புடியருவா கருப்பா புடியருவா விளையாடு விச்சருவா உனக்கு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
நீ நல்ல புடியருவா கருப்பா புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புட்டியருவா என் விளையாடும் கருப்பை வீச்சாருவா உன் வீச்சாருவா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பா புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
யா கண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் உன் வீச்சாருவா கருப்பை வீச்சாருவா. கொஞ்ச நேரம் விளையாடு.
நல்ல புடியருவா கருப்பா புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
நாட்டு மக்கள் எல்லாம் உன் வீரத்தை அறியணும். பொட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
எட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு இருக்கலம்பு சொல்லடமா கருப்பா சொல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு முல்லா பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு இருக்கலம்பு சொல்லடமா கருப்பா சொல்லடமா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு அடி வாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அடு வந்துட்டா எங்க கருப்பு அடி வராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாடா.
அமைதியெல்லாம் உட்காருங்க.